அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திர சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு இரண்டு இயந்திரங்களை வரைஞ்சி ஒருத்தரை வசியம் பண்ண போகிறோம். இரண்டு இயந்திரங்கள்னா ஒன்று வேறு வேறு இயந்திரங்கள் கிடையாது, ஒரே வசிய முறைதான். இரண்டு வசிய முறைகளாக வரைந்து அதை எப்படி பயன்படுத்த போகிறோம் அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு, பொறுமையாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஒன்பது கட்டங்களை வரும்போது ஒரு பாக்ஸ் போட்டு இரண்டு இயந்திரங்கள் வரைய போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் ஒயிட் கலர் பேப்பர் ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ரெண்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளெயின் பேப்பர், யூஸ் பண்ணாத பேப்பராக இருக்கணும். கருப்பு நிற பேனாவோ அல்லது ரெட் கலர் பேனாவோ யூஸ் பண்ணுங்கள். மற்ற கலர்கள் பயன்படுத்தாதீங்க. அப்படி வேறு வழியே இல்லைனாக்கா பயன்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருப்பு கலர் ரெட் கலர் பேனா பயன்படுத்தினாக்கா கொஞ்சம் குயிக்காக வேலை செய்யும், அவ்வளோதான். இதற்குரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமைகளில் பண்ணலாம். நீங்கள் இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் பண்ணணும். இது இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நமக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க இந்த வசிய முறையை நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இரவு எட்டு மணிக்கு மேலே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம், திங்கட்கிழமை பண்ணலாம், புதன்கிழமை, வியாழக்கிழமைகளில் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமையை தவிர வெள்ளி, செவ்வாய், வெள்ளி, சனி மூன்று நாட்களை விட்டுருங்க, மற்ற நாட்களில் பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பர் ரெண்டு எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாவோ ரெட் கலர் பேனாவோ எடுத்துக்கிட்டு நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த எந்திரத்தை நீங்கள் அதில் வரைங்க. ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்புறம் இரண்டு கோடுகள் போடுங்க நடுவில். இந்த பக்கத்துலேருந்து ஒரு இரண்டு கோடுகள் போடுங்க. இதில் மேலே எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய வந்து நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று இந்த இடத்துல போடுங்க. அப்புறம் எழுபத்தி ஆறு, அப்புறம் இந்த இடத்துல ஐம்பத்தி ஐந்து, பதினொன்று எழுபத்தி ஆறு ஐம்பத்தி ஐந்து. இங்கே ஒன்பது போடுங்க, இங்கே ரெண்டு போடுங்க, இங்கே ஆறு போடுங்க. இந்த இடத்துல ரெண்டு போடுங்க, அது பக்கத்தில் ப்ளஸ் போடுங்க. ரெண்டு போட்டு அது பக்கத்தில் ப்ளஸ் போடுங்க. இந்த இடத்துல ரெண்டு போடுங்க, இந்த இடத்துல மூன்று. இந்த இடத்துல வெறும் ப்ளஸ் தான் வரும், வேறு எதுவுமே வராது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை இது. இதற்குண்டான உள்ளே இருக்கிற அந்த நம்பர்ஸ் நம்ம எழுத பார்த்தீங்களா, அது அது பவரே வேறு லெவல், அந்த அளவுக்கு வேலை செய்யக்கூடியது. ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், நீங்களே ரிசல்ட் ஆச்சரிய ஆச்சரியப்படுற அளவுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. இப்போது பாக்ஸ்லாம் நிரப்பிட்டோம், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நிரப்பியாச்சு. இப்போ பெயர்கள் எழுதணும். நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை வந்து இங்கே முதல்ல போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போடுங்க. இந்த இடத்துல ப்ளஸ் போட்டு உங்கள் பெயர் போடுங்க, உங்கள் பெயர் போடுங்க. இந்த மாதிரி இரண்டு வசிய இயந்திரங்களை வரைஞ்சிக்கோங்க. இரண்டு வசிய இயந்திரங்கள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இம்மிடியட்டாக நீங்கள் எரிச்சிடணும். எரிச்சிட்டு சாம்பலை வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் சிங்க்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. வெளியே பண்ணுறவங்க அங்கேயே எங்கேயாவது ஓரமாக போட்டுருங்க. எரிச்சிட்டு எரிக்கிறதுக்கு லைட்டரோ மேட்ச் பாக்ஸோ பயன்படுத்தலாம். இன்னொரு இயந்திரத்தை நீங்கள் மடிச்சுக்கோங்க. நல்லா சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நல்லா டேப் போட்டு சுற்றி இது உங்கள் கூடவே இருக்கணும். எப்போவுமே உங்கள் கூடவே இருந்து எவ்வளோ நாள் இருக்கோ அவ்வளோ நாள் நல்லது. இதற்கு நாள் இவ்வளோ நாள் வச்சுருக்கணுமா எவ்வளோ நாள் வச்சுருக்கணும்லாம் கேட்காதீங்க. குறைந்தபட்சம் ஒரு ஏழு நாட்கள் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் புதைச்சிடலாம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வசியமுறை இது. அந்த ஏழு நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். முழு நம்பிக்கை ஈடுபாடு கொண்டு பண்ண வேண்டும். இந்த கையில் வச்சுட்டு இருக்கும்போது நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் பெண்கள் தீட்டு நாட்களில் வச்சுருக்க வேண்டாம், மற்ற நாட்களில் வச்சுருக்கலாம். ஒரு ஏழு நாள் அதுக்கப்புறம் நீங்கள் புதைச்சிருங்க. ஏழு நாளுக்குள்ளே ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் இல்லைனாக்கா புதைச்சப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளில் ரிசல்ட் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.